தூய ஒலி ஓம், அதில்தான் பிறந்தது பிரபஞ்சம். சிவன் கண்கள் திறந்ததும் ஒளியாக மாறியது ஆண்டம். அவன் கோபம் பஞ்சபூதம், அவன் சிரிப்பு சத்தியம், அவன் மௌனம்தான் காலத்தின் முடிவும் ஆரம்பமும். மிகவும் அமைதியான தோற்றம், ஆனால் உள்ளே புயல். சந்ததம் தியானிக்கும் சிவன், அதுவே பரவெளியின் அலைகள். திலகமில்லாத ஏத்தில் இளநீல சந்திரன் கங்கை தலை மீது ஓயாமல் ஓட ஆனந்த நாதம் விழுகிறது. பூதங்களை கடந்தவன், மூன்று கண்களால் யுகங்களை கடந்தவன். தாண்டவம் ஆடும்போது உயிர்கள் கிளுகிழுக்கும். அவன் விரல் நடனத்தில் உயிர் சுழற்சி நடக்கிறது. நமசிவாய வாக்கியத்தில் நானும் நீயும் ஒன்றாகிறோம். சிவத்தின் அருகில் செல்வது பாவங்கள் கரையும் தரிசனம். அவன் எந்த கோயிலில் இல்லை, எந்த உருவத்தில் தோன்றவில்லை. அவன் இருந்தாலும் மௌனத்தில், இல்லை என்றாலும் ஆனந்தத்தில். திருவண்ணாமலைக்குள் தீயாய் தவழ்ந்தவன், திருக்காளஹஸ்திக்குள் காற்றாய் விரிந்தவன். சிதம்பரத்தில் நடனமாடும் ஞானம் வெறும் பீடம் அல்ல, அது பரபிரமத்தின் மேடை. உலகம் அவனை கோபத்தில் பார்க்கும், ஆனால் அவன் கண்களில் பரிவு உள்ளது. தியாகராஜராக இருந்தாலும் அவன் ஒரு பசு கூட தழுவும் தயைமான். நூற்றி எட்டு பேரில் அவன் இருப்பது ஒவ்வொரு அற்புத நிழலாக, பிரதிபலிக்கும் ஒளியாக, தியானிக்கும் நிமிடங்கள் தீர்வுகளாக. அவன் நாமம் உச்சரிக்கும் வார்த்தை ஒவ்வொன்றும் வேதம். சிவம் என்பதிலிருந்து பிறந்தது நம்மை சுற்றி இருக்கும் உண்மை. அவனிடம் வந்தால் இருட்டே ஒளியாகும். அவன் மீது ஒரு நிமிடம் உணர்ந்தால் யுகம் முழுக்க சாந்தி. சிவனே, நீ என் உள்ளத்தில் என்றும் அருளாய் இருப்பாயாக.